அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு திக்ரை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேங்க. இது ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கும் பெற்றோர்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய திக்ருங்க. ஏன்னா இந்த பிரச்சனை ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். நம்முடைய பேச்சுக்களை அவர்கள், அந்த பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் கேட்காம நம்ம என்ன சொல்கிறோமோ அதற்கு ஆப்போசிட்டாக தான் அவங்க நடப்பாங்க. அது அந்த பிள்ளைகளுடைய இயல்பு தான். ஆனால் நம்முடைய பேச்சுக்களை கேட்பதற்காகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திக்ரை பெற்றோராகிய நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த திக்கரை நீங்கள் ஓதி அந்த பிள்ளைகளுடைய காதுகளில் ஊதி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அந்த பிள்ளைகளை ஒரு சாலிகான பிள்ளையாக மாற்றி உங்களுடைய பேச்சுக்களை அந்த பிள்ளைகள் கேட்கும் தன்மையாக அல்லாஹ் தஆலா மாற்றி விடுவான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போது இந்த திக்கரை பார்க்கலாம். இந்த திக்கருடைய தமிழ் அர்த்தத்தையும் நம்ம பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். இந்த திக்கரை எந்த டைமில் ஓதணும், எத்தனை முறை ஓதணும் இப்போ பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். முதல்ல இந்த திக்கரை எந்த டைமில் ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த திக்கரை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு இந்த திக்கரை 3 முறை ஓதி உங்கள் பிள்ளைகளுடைய காதுகளில் ஓதி ஊதி விடுங்க. அதே போல் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை, இந்த திக்கரை நீங்கள் 3 முறை ஓதி உங்களுடைய பிள்ளைகளுடைய காதுகளில் ஊதி விடுங்க. இதே போல் நீங்கள் ஒரு 2 மாதம் அல்லது 1 மாதம் 30 நாள் அல்லது 60 நாள் தொடர்ச்சியாக நீங்கள் இதே போல் இந்த அமலை செஞ்சு கொண்டே இருங்க. அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அந்த பிள்ளைகளுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். அவருடைய மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதே போல் அந்த பிள்ளைகளும் அதற்கேற்றா போல் சென்று கொண்டே இருப்பாங்க. ஷைத்தான் அந்த பிள்ளைகளையும் தீண்டவே மாட்டான். இந்த திக்கருக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போ இந்த திக்கரை பார்க்கலாம்.
பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். அஃப கைர தீனில்லாஹி யப்கூன வலஹு அஸ்லம மன் ஃபி சமாவாதி வல் அர்லி தவ் அவ் வ கர்ஹவ் வ இலஹி யர்ஜிஊன்.
திரும்பவும் இன்னொரு முறை இந்த திக்கரை பொறுமையாக சொல்கிறேன் பாருங்கள். அஃப கைர தீனில்லாஹி யப்கூன வலஹு அஸ்லம மன் ஃபி சமாவாதி வல் அர்லி தவ் அவ் வ கர்ஹவ் வ இலஹி யர்ஜிஊன். இதுதாங்க இந்த திக்கர். இந்த திக்கருடைய தமிழ் அர்த்தத்தை பார்க்கலாம் வாங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையன்றி வேறு ஒன்றையா இவர்கள் விரும்புகிறார்கள்? வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை யாவும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவனுக்கு கீழ்ப்படிந்தே நடக்கின்றன.
அவை யாவும் அவனிடமே திரும்ப கொண்டு வரப்படும். இது தாங்க இந்த திக்கருடைய விளக்கம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த திக்கிரை, இந்த துவாவை தினமும் ஓதி உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஊதி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த பிள்ளைகள் ஒரு சாலிகான பிள்ளைகளாகவே வளரும். உங்களுடைய பேச்சுகளை கேட்பும் ஒரு பிள்ளைகளாகவே அல்லாஹ் தஆலா மாற்றி அமைப்பான் இன்ஷா அல்லாஹ்.